Madurai மாவட்டம் அலங்காநல்லூரில் ஏற்பாடு செய்யப்பட்ட ஜல்லிக்கட்டு போட்டியினை அமைச்சர் மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் அருகே கீழக்கரை கிராமத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு ஏறு தழுவுதல் அரங்கத்தில் இன்று ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியை உயர்நீதிமன்ற நீதிபதி வடமலையான் மற்றும் அமைச்சர் பி மூர்த்தி ஆகியோர் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தமிழ்நாட்டின் பல பகுதிகளிலிருந்து 850 காளைகள், 450 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். மேலும் காளைகளை மடக்கி பிடிக்க ஒரு மணி நேரத்திற்கு 40 மாடுபிடி வீரர்கள் வீதம் அனுமதிக்கப்பட்டனர். தொடர்ந்து வெற்றி பெறும் காளை உரிமையாளர்கள் மற்றும் வீரர்களுக்கு ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், பீரோ, கட்டில் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்படுகின்றன. சிறந்த காளைகளுக்கு வீரர்களுக்கும் 5 சவரன் தங்கச் செயின் பரிசளிக்கப்பட உள்ளது. மருத்துவ குழு உதவி, காவல்துறை பாதுகாப்பு உள்ளிட்டவற்றுடன் ஜல்லிக்கட்டு போட்டி உற்சாகமாக நடைபெற்று வருகிறது.
சாம்பானியா அழகுடா ஆச்சா ஆச்சா விட்டுறா தம்பி. அருமை அருமை, சூப்பர் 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 super. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி தம்பி. ரெண்டு பேரும் பிடிச்சா பொங்கல் வாழ்த்துட்டேன். ஒரு ஆள் விட்டுறாத, விட்டுறாத தம்பி. மாடு பிடி மாடு தம்பி. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு ஆள். அருமை அருமை, மாடு வெற்றி பெற்று அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் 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 super. அருமை அருமை, மாடு பிடி மாடு. கள்ளப்பட்டி ராஜா முகமது காலை. ஆச்சா ஆச்சா ஆ, ஆச்சா. நோய்க்கு. சூப்பர் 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 சூப்பர், மாடு வெற்றி பெற்று. அழகுடா அழகுடா, சூப்பர். ஒரு ஆள் பிடி, விட்டுறா தம்பி. ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி. அடே பொறுங்க தம்பி. அருமை அருமை.